Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் Manjummel boys. இது ஒரு சர்வைவல் த்ரில்லர் மூவி. இந்த படத்தை நான் போன வாரமே பார்க்கணும்னு நினச்சேன். பட் என்னால் பார்க்க முடியல. இந்த வாரம் பார்த்துட்டேன். இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். மூவி ரிவ்யூ இல்லாமல் suggested movies, old is gold, ஒரு பார்வை, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி கேரளாவில் கொச்சியில் மஞ்சுமேல்ங்கிற ஏரியாவில் இருக்க ஒரு கேங்கை பேஸ் பண்ண ஸ்டோரி. அந்த கேரளாவில் இருக்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங், அவங்க தான் Manjummel boys. அவங்க ஒரு டூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அந்த பிளான் கோவாவில் ஆரம்பித்து கடைசியில் கொடைக்கானல் போகலாம் அப்படிங்கிற முடிவில் முடியுது. ஸோ அந்த கேங் கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வர வழியில் பழனியில் சாமிலாம் கும்பிட்டுட்டு சந்தோஷமாக கொடைக்கானல் வராங்க. கொடைக்கானல் வந்துட்டு அங்கே இருக்க டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் போய் என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருக்காங்க. ஃபைனலாக குணா குகைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போனால் உண்மையாக குணா படம் எடுத்த குணா குகை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் லாக் பண்ணி வச்சுருக்காங்க, தடை செய்யப்பட்ட பகுதின்னு சொல்லிட்டு. இந்த கேங் அந்த தடை செய்யப்பட்ட பகுதிக்கு போய் அந்த குணா குகையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அங்கே இருக்க கேட்டெல்லாம் தாண்டி உள்ளார போகிறாங்க. இதுக்கப்புறம் இந்த கேங் கொஞ்சமும் எதிர்பார்க்காம விளையாட்டா இவங்க அங்கே உள்ளார போனது எவ்வளோ விபரீதமான சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுறாங்கிறத காட்டுற படம் தான் Manjummel boys. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா படத்தில் ஒவ்வொரு கேரக்டரும் ஏதோ ஒரு வகையில் இம்பார்ட்டண்ட்டாக இந்த படத்துக்கு இருக்காங்க. எல்லாரும் அதுக்கேற்ற பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த கேரக்டர்ஸாகவே வாழ்ந்துருந்தாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட ஸ்க்ரீன் பிளே சொல்லலாம். ஏன்னா படத்தோட ஸ்க்ரீன் பிளே சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். படத்தோட ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் படம் ஒரு ஜாலியான ட்ராமா மோட்ல போகும். ஃப்ரெண்ட்ஸு, கேங்கு, அவங்க சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கும். ஒன்ஸ் குணா குகைக்குள்ளே போன பிறகு படம் ஸ்பீடு பிக்கப் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் வரைக்குமே நல்லா மிரட்டி விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம்.
சூப்பராகவே ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அங்கங்கே எமோஷ்னல் டச்சுக்கு நான் லீனியரில் சில சீன்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதுவும் படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாமே இந்த படத்தோட பலம்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் சொன்னால் ஒளிப்பதிவு. ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு உண்மையிலே பலம் தான். ஏன்னா சர்வே த்ரில்லருங்கிறதுனால அந்த குகை, சில இடங்களை காட்டுறது எல்லாமே சூப்பராக ஆங்கிள்ஸ் எல்லாம் வச்சு கவர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் அவங்க ஜாலியாக இருக்கிறப்ப அந்த கொடைக்கானலை அவங்க ட்ரோன் ஷாட்டில் காட்டுறப்ப நமக்கு ஒரு ஜாலியான ஃபீல் இருக்கும். ஒன்ஸ் அவங்க ப்ராப்ளமில் மாட்டிக்கிட்டு அதே ட்ரோன் ஷாட்டை காட்டுறப்ப நமக்கு ஒரு பயமும் பதட்டமாகவும் இருக்கும். ஸோ ஒளிப்பதிவுங்கிற வகையில் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் படத்தில் உண்மையிலே மிரட்டி விட்டாங்கன்னு சொல்லலாம். ஒன்ஸ் படம் அந்த குணா குகைக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கப்பெல்லாம் நம்ம சர்வேல் த்ரில்லர் படம் பார்க்குறோமா ஹாரர் த்ரில்லர் படம் பார்க்குறோமா அப்படிங்கிற டிஃப்ரென்ஸே தெரியாத அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கில் மிரட்டி விட்டுருப்பாங்க. ஸோ ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக் ரெண்டுமே இந்த படத்தோட இன்னொரு மிகப்பெரிய பலம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொடக்ஷன் டிசைனிங் கண்டிப்பாக இந்த படத்தோட பலனே சொல்லலாம். ஏன்னா எது செட்டு எது ரியாலிட்டிங்கிறத டிஃப்ரென்ஸே தெரியாத அளவுக்கு தத்ரூபமாக ப்ரொடக்ஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சர்வேல் த்ரில்லர் டைம்லலாம் செமையாகவே இருந்துச்சு. எப்படா அப்பெல்லாம் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற லெவலுக்கு நமக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் எடிட்டிங் பேட்டர்ன் சூப்பராக இருந்துச்சு. தேவையில்லாத சீன்ஸுங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. படத்தோட ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் கண்டிப்பாக நமக்கு தேவை. அது என்னடா ட்ராமா மோடில் இருக்குது அப்படின்னு யோசிச்சாலும் நம்மளோட கனெக்ட் ஆகிறதுக்கு படத்தோட ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். ஸோ படத்தில் எந்த சீனும் தேவையில்லாமல் இல்லை. படத்தில் அங்கங்கே வர நான் லீனியர் ஷார்ட்ஸையும் சூப்பராக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு சர்வைவல் மோடில் படம் ட்ராவல் ஆகிறப்ப எடிட்டிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நல்லாவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். மியூசிக்கில் ஒரு பாயிண்ட்டை சொல்ல விட்டுட்டேன். என்னன்னா இந்த கண்மணி அன்போடு காதலன்கிற சாங், குணா படத்தில் வர சாங்கை இந்த படத்தில் ரெண்டு மூணு இடங்கள்ல வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு டைட்டில் போடுறப்ப வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் படத்தோட இன்பிட்வீனில் அங்கங்கே வச்சு கிளைமேக்ஸில் வச்சுருப்பாங்க. வச்சிருக்க எல்லா இடங்களும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் எனக்கு நெகட்டிவ்ங்கிறது எதுவும் தெரியல. இதுக்கு இந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு சஜஸ்டட் மூவியாகவே நான் சொல்லுவேன். ஸோ நெகட்டிவ் எனக்கு எதுவும் தெரியல. ஓவராலாக சொல்லணும்னா இது ஒரு நல்ல சர்வைவல் த்ரில்லர் மூவி. உங்களுக்கு சர்வைவல் த்ரில்லர் மூவிஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா, மலையாள படங்கள் பிடிக்கும் அப்படின்னாலும் இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். நான் ஆல்ரெடி முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு சஜஸ்டட் மூவி தான், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸே கொடுக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.